இப்போ சுசியம் செய்யறதுக்கு மண்டலம் தேவை. ரெண்டாவது கடலப்பருப்பு 1 மணி நேரம் நனைய வச்சு 2 விசில் அவிய வச்சுருக்கேன். அவிய வச்சு உணர வச்சுருக்கேன். நான் உணர வச்சுருக்கேன். ஏலக்காய் 5 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் திருவுரு எடுத்து வச்சுருக்கேன். மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட மஞ்சள் பொடி சேர்த்து செய்ய வேண்டியதுதான். நான் ஏற்கனவே மஞ்சள் பொடி போட்டேன்.
சொல்லு மஞ்சள்
மஞ்சள் பொடியெல்லாம் போட்டிருக்கேன். உப்பு கம்மியாக போட்டுக்கலாம். நல்லா கலக்கிட்டுக்கலாம். நல்லா கலக்கிக்கலாம். ஒரு மிக்சியில் ஒரு திரி, மிக்சியில் ஒரு திரி சுசியம் ஊற்றிக்கலாம்.
செய்ய போகிறோம். தேங்காய்.
தேங்காவை நல்லா வதக்க வேண்டியதுதான். தேங்காய் நல்லா வதக்கலாம். எல்லாம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தீயை கம்மியாக வச்சுக்கணும். தீயை தேங்காய் நல்லா பொன்னிறமாக வறுத்தோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். சுசியம் குறைஞ்சது ஒரு வாரத்துக்காவது இருக்கும். போட்டுக்கலாம். கடலப்பருப்பு அவிச்சு நல்லா மசைச்சு வச்சுக்கிடணும். இதை கொஞ்சம் சூடு பண்ணிக்கிடணும் தனியாக. ஏன்னா கடலப்பருப்பு வந்து சட்டுன்னு ஊசிடக்கூடாதுனால அதை ஹீட் பண்ணி வச்சுக்கிடணும் கடலப்பருப்பை. அப்படியே நம்ம போட்டோம்னா அது இதாயிரும். இப்போ சூடாயிட்டு சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். பாவு மண்டல பாவு பாவுக்கு வச்சுருக்கிறத இது கொஞ்சம் நேரம் ஆற வச்சு கொஞ்சம் உருட்ட வேண்டியதுதான். உருட்டி உருட்டி வைக்கணும். சூடாக இருக்குது, நல்லா ஹீட்டாக சுட சுட உருட்டுதோம்.
மாவில் மைதா மாவு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு முக்கிக்கிட வேண்டியதான். எடுத்துட்டு போடுறது. இந்த சுசியங்கிறது திருநெல்வேலி சைடு, நாகர்கோவில், மதுரை போடுவாங்க. சுசியம்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இருட்டு நிறைய பண்ணணும்.